இன்றைய உணவு. ஆண்டவர் தம் திருமுகத்தை உன்மேல் ஒளிரச் செய்து உன்மீது அருள் பொழிவாராக. எண்ணிக்கை நூல் அதிகாரம் 6 அருள்வாக்கு 25. அன்பிற்குரியவர்களே, குரு தம்மிடம் கல்வி பெற வந்த மாணாக்கர்களை உற்று பார்த்தார். அவர்களுள் ஒருவனை பார்த்து, நான் போதித்துக் கொண்டிருக்கையில் எதையோ சிந்தித்துக் கொண்டிருக்கின்றாய் என்றார். அவனோ எழுந்து நின்றவனாய், நீர் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கும் அனைத்தும் என் அறிவுக்கு எட்டியவையே என்றான். உன் பதில் சரியில்லையே, அவை அடக்கம் வேண்டும் என்றார் அவர். ஒருவருக்கு அடிப்படை தேவை உணவு, உடை, உறைவிடம் என்றார் அவர். இதில் எனக்கு குறைபாடு இல்லை என்றான் அவன். அன்புடை பெற்றோர், பாசமிகு உடன்பிறப்புகள் அவசிய தேவை என்றார் குரு. அதிலும் நான் நிறைவை காண்கிறேன் என்றான் அவன். உற்றார் உறவினர் உறுதுணை வேண்டும் என்றார் குரு. சொல்லவே வேண்டியதில்லை, அனைத்தும் என்னுடைமை என்றான். காலமெல்லாம் உழைத்து வருவாய் பெருகிட நிலபுலம் வேண்டும் என்றார் குரு. நிறைவாய் இருக்கிறது என்றான் மாணாக்கன். மற்ற மாணவர்களை திரும்பி பார்த்தார் குரு. கண்களில் நீர் வழிந்தோட அனைவரும் அமர்ந்திருந்தனர். இவன் கூறுகின்ற பதில் கேட்டு, நான் தான் அழ வேண்டும், நீங்கள் ஏன் அழுகிறீர்கள் என்றார் குரு. நீர் குறிப்பிட்ட அனைத்திலும் ஏதோ ஒன்று குறைபாடு இருந்திட அனைவரும் அழுகின்றனர் என்றான் எழுந்து நின்றவன். எடுத்ததற்கெல்லாம் எதிர்வாதம் புரிகிறாயே, இந்த துணிச்சலை கொடுத்தவர் யார் என கேட்டிட, அது என்னோடு உடன் பிறந்தது என்றான் அவன். மாணவனே, நீ மாட்டிக்கொண்டாய். அனைத்தையும் நீ பெற்றிருந்தாலும் தாழ்ச்சியின் மனநிலை வேண்டும். கடவுளை அன்பு செய்து அவருக்கு நன்றி செலுத்திட வேண்டும் என்று அவர் கூறியவாறே வேறு பாடசாலையை பார்த்துக்கொள் என்றார் அவர். கடவுளே என்னை காப்பாற்றும் என்றவாறே தலைவணங்கி குருவின் காலில் விழுந்தான் மாணாக்கன். ஆண்டவர் எனக்கு நல்லது செய்வார் என அறிவேன். நீதி தலைவர்கள் நூல் அதிகாரம் 17 அருள்வாக்கு 13. இன்றைய நாள் இறையருளால் நன்மையே செய்வார் ஆண்டவர் என்ற நம்பிக்கையில் தாழ்ச்சியின் மனநிலை கொண்டு இறைவேண்டல் செய்து வேண்டியதை பெற்று நிறைவுறும் நாளாய் இன்றைய நாள் அமைந்திட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.